வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் 10, 2025 அறிவன் கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். நவம்பர் விலையேற்றம் 3 விழுக்காடு. நோபல் மேடையில் மகள் தாயின் குரல். போராட்டத்தில் மக்கள், பள்ளிகளின் கதவுகள் பூட்டப்படுமா? இனி விரிவான செய்திகள். நவம்பர் விலையேற்றம் 3 விழுக்காடு. கடந்த ஆண்டின் நவம்பர் மாதத்தை காட்டிலும் இந்த நவம்பரில் விலையேற்றம் 3 விழுக்காடு என நோர்வே புள்ளியியல் திணைக்களம் SSB அறிவித்துள்ளது. உணவுப் பொருள்களின் விலை மட்டும் 4.7 விழுக்காடு உயர்ந்துள்ளது. நோபல் மேடையில் மகள் தாயின் குரல். வெனிசுலா எதிர்க்கட்சி தலைவர் மச்சடோவின் மகள் ஓஸ்லோவில் தாயின் சார்பில் அமைதி பரிசை பெற்றார். தாயின் போராட்டம் மகளின் உரையில் ஒலித்தது. போராட்டத்தில் மக்கள், நோர்வே பள்ளிகளின் கதவுகள் பூட்டப்படுமா? நிதி நெருக்கடியால் 70க்கும் மேற்பட்ட பள்ளிகள் மூடப்படலாம். ஆரண்டால் நகரில் 5 பள்ளிகளை மூட திட்டமிட்டதற்கு எதிராக 1000 பேர் தீப்பந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். கல்விக்கான போராட்டம் நாடெங்கும் வலுப்பெறுகிறது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.